وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. وقال رسول الله صلى الله عليه وسلم: العلم علمان، علم على اللسان فذاك حجة الله تعالى على خلقه، وعلم في القلب فذاك علم نافع، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியில் தொடர்பை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ் பல்வேறு நபிமார்களினுடைய தொடரை ஏற்படுத்தினான். அந்த நபிமார்கள் இறைவன் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் படைப்பினங்களுக்கு மத்தியில் எத்தி வைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். கடைசி தூதர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் இந்த வேலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்களோ அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய கட்டளையை மக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அல்லாஹ் மனித சமுதாயத்திலிருந்து சில நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தான். மனித சமுதாயத்திலிருந்தே சில நபர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து நபிமார்கள் சொல்லக்கூடிய வேலையையும் செய்யக்கூடிய வேலையையும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு இவர்களுக்கு அரபியில் சொல்லுவாங்க அல் உலமா, ஆலிம்கள், இமாம்கள். தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டே இருந்தார். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், அல் உலமா வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் இவர்கள் நபிமார்களினுடைய வாரிசுகள்.
அப்ப இந்த நபிமார்களுடைய வாரிசுகளுக்கு நாம் எப்படிப்பட்ட கண்ணியத்தை செலுத்த வேண்டும்? இமாம்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன? கருத்து வேறுபாடு நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மக்களும் தனக்கென கொள்கையை வகுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே தனக்கு எதிரான கருத்து கொண்ட ஒரு இமாமை நாம் சந்திக்கும் பொழுது எப்படி அவர்களோடு அணுக வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. முதல் கட்டமாக, எனக்கு ஒரு கொள்கை பிடிக்கிறது, அதை நான் பிரியப்படுகிறேன் என்று சொன்னால் அதை ஆதரிக்கக்கூடிய உலமாக்களை நாம் அதிகமாக சந்திப்பது எந்த ஒரு தவறும் கிடையாது. அவர்களோடு மசாயில் சட்டத்திட்டங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வது எந்த ஒரு தவறும் கிடையாது. அவர்களிடத்தில் அமல்களை பற்றி நாம் அதிகம் அதிகம் வினாக்களை தொடுத்து கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் தான் பிடித்த கொள்கைக்கு எதிராக ஒரு இமாமையோ ஒரு ஆலிமையோ பார்க்கும் பொழுது அவரை நாம் எப்படிப்பட்ட கண்களை கொண்டு பார்க்கிறோம்? அவரை வெறுப்புணர்ச்சியோடு பார்க்கும் பார்வையை தவிர்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன? பொதுவாக கருத்து வேறுபாடுகள் என்பது இன்று நேற்று உருவான விஷயம் அல்ல. ஆரம்ப காலத்திலிருந்தே கருத்து வேறுபாடுனுடைய தொடர் வந்து கொண்டே இருக்கிறது. மார்க்கத்தினுடைய சின்ன சின்ன விஷயங்களை நாம் எடுத்து நோக்கினாலும் அதில் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் பல்வேறு இடங்களில் மார்க்க சட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலவ் ஷாஅ ரப்புக லஜஅல அன்-நாஸ உம்மத்தன் வாஹிதா. நாம் நினைத்திருந்தால் ஒரே சமுதாயமாக எந்த கருத்து வேறுபாடும் இல்லாத ஒரு கூட்டத்தை நாம் உருவாக்கி இருக்க முடியும். வலா யஸாலூன முஹ்தலிஃபீன், அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாத நிலையில் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லா மர் ரஹிம ரப்புக், சில நபர்களைத்தான் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு கூட்டமாக நாம் ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப சமுதாயத்திற்கு மத்தியிலும் சரி, இமாம்களுக்கு மத்தியிலும் சரி, கருத்து வேறுபாடு என்பது இருந்து கொண்டே இருக்கும். கியாமத் வரைக்கும் இந்த செயல் நடக்கும் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். வேறொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான். وَمَا اخْتَلَفَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ إِلَّا مِنْ பஅதி மா ஜாஅஹுமுல் இல்ம், அதிலேயும் சில நபர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் பதிய வைக்கிறார். இப்ப கருத்து வேறுபாடு கொள்வது என்பது அல்லாஹ்வுக்கு பிரியமான விஷயம் இல்லை. ஆனால் இந்த உம்மத்தினுடைய சோதனைகளாக, சில நேரங்களில் பரக்கத்துக்களாக, சில நேரங்களில் ரஹ்மத்துக்களாக அல்லாஹ் உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகளை தந்து கொண்டே இருக்கிறான். கியாமத்து வரைக்கும் அது நடக்கும் என்பதாக கிதாபுகள்ல எழுதுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் கூட இந்த கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருந்தது. சஹாபாக்களுக்கு மத்தியிலும் இந்த கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருந்தது. ஒரு போருக்கு செல்லும் பொழுது நபி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள் அந்த ஜமாத்தினிடத்தில், நீங்கள் பனூ குரைலா என்ற இடத்தை அடைந்த பிறகு அசர் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சஹாபாக்கள்கிட்ட ஒரு வார்த்தை ஒன்றை சொல்றாங்க. பனூ குரைலா போய் சேருவதற்கு தாமதமாகி போனது. இஷாவுடைய நேரத்திற்கு பிறகுதான் பனூ குரைலா என்ற இடத்தை சஹாபாக்கள் அடைகிறாங்க. அந்த நேரத்தில் போகிற வழியிலேயே அசருடைய நேரம் வந்து விடுகிறது. சஹாபாக்கள் ஒரு குழு சொல்லுது, அதுல மூன்று குழுவாக பிரிந்துருச்சு. ஒரு கூட்டம் சொல்லுகிறது, நபி அவர்கள் சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பனூ குரைலாவுக்கு போன பிறகு அசரை தொழுகுங்கள் என்றார்கள். எனவே அங்கு சீக்கிரம் போய் சேர வேண்டும் என்பதுதான் நோக்கம். எனவே இந்த இடத்துல நேரம் வந்துருச்சு, இங்கேயே தொழுது விடுவோம். இன்னொரு கூட்டம் சொல்லுகிறது, இல்லை இல்லை, அங்கு போய் தான் தொழ சொன்னார்கள், எனவே அசர் நேரம் போனாலும் பரவாயில்லை, அங்கு போன பிறகு நாம் தொழுது கொள்ளலாம். இன்னொரு கூட்டம் அங்கேயே இடத்திலேயே நின்று தொழுகிறது. இப்ப சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? இந்த கருத்து வேறுபாடுகள் என்பது இன்று நேற்று வந்த விஷயம் அல்ல. இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறு விஷயம் அல்ல. இன்றைக்கு பார்க்கிறோம் சமூக வலைதளங்களிலே சமீபத்தில் நடந்த ஒரு மாநாட்டை குறிப்பிட்டு, அந்த மாநாட்டில் பெண்கள் கபர் ஜியாரத் செய்வதற்கு செல்லலாம் என்று ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் செய்ய தேவையில்லை, அதற்குரிய ஆதாரங்களை எல்லாம் எடுத்து போட்டு, பத்தியலா இவர்கள் பிதாத்வாதிகள், இவர்கள் தர்காவை வணங்குவதற்கு ஆதரவு செய்கிறார்கள். இன்னொரு கூட்டம் இவர்கள் வஹாபிகள், இவர்கள் அனைத்தையுமே மறுக்கிறார்கள், நபியின் மீது முஹப்பத் இல்லாதவர்கள் என்பதாக பொதுமக்களே அதிகமான வீடியோக்களையும் மற்ற வலைதளங்களில் பரப்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமாக்கள் ஒரு மசாயிலை கருத்து வேறுபாடு தங்களுக்கு மத்தியில் செய்து கொண்டிருக்கும் பொழுது பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த விஷயங்களை பரப்பக்கூடாது. அந்த விஷயத்திற்குரிய தீர்வு நாம் என்ன கொள்கையில் இருக்கிறோமோ அதில் பிடிப்பாக இருக்க வேண்டும். அது தவறு ஒன்றும் இல்லை, அதன் பக்கம் அமல் செய்ய வேண்டுமே தவிர ஒரு நபருடைய விஷயங்களை பரப்புவதும் அது மிகப்பெரிய குற்றத்திற்குரிய செயலாக மார்க்கம் பார்க்கிறது. இப்ப யோசித்து பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இந்த கருத்து வேறுபாடு வந்து கொண்டே இருக்கிறது. இமாம் ஆலூசி ரஹ்மஹுமுல்லா தன்னுடைய கிதாபுல எழுதுறாங்க, ஒரு சஹாபி தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லிட்டாராம், வல்லாஹி லா அகஉ ஸௌஜதி ஹீனன். ஹீன் என்ற வார்த்தையை சொல்லி, இந்த ஹீன் என்ற வார்த்தையை சொல்லி இவ்வளவு காலம் என் மனைவியோடு நான் சேர மாட்டேன் அப்படின்னார். இந்த ஹீன் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வரணும்? ஒரே புலம்பு புலம்புறார், மனைவிட்ட இவ்வளவு காலம் ஹீன் என்ற வார்த்தையை கொண்டு நான் சேர மாட்டேன் என்று சொல்லிவிட்டேனே என்பதாக புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. சொல்றாங்க அவங்ககிட்ட, நான் என்னுடைய மனைவியோடு ஒரு ஹீன் சேர மாட்டேன் என்று நான் சொல்லிவிட்டேன், அந்த ஹீனுக்குரிய அர்த்தம் என்ன என்பதாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆனிலே நீங்கள் பார்க்கவில்லையா? லவ் யஅலமுல்லதீன கஃபரூ ஹீன லா யகுஃபூன அன் வுஜூஹிஹிமுன் நார். நாளை மறுமையில் நரகவாதிகளை முகம் குப்புற எடுத்து எழுப்பி கொண்டு வரப்படுமே என்பதாக இந்த இடத்தில் ஹீன் என்ற வார்த்தைக்கு மறுமை நாள் என்பதாக அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே, இந்த வார்த்தையை பார்க்கவில்லையா? அவருக்கு ஒரே புலம்பல். அப்ப ஹீன் என்ற வார்த்தையை கொண்டு கியாமத்து வரைக்குமா? இப்ப இந்த உலகத்துல மனைவியோடு சேரவே முடியாதா? யோசித்துக் கொண்டே வருகிறார். இடையில் ஹசரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறாங்க. கேட்கிறார், என்னோடு மனைவியோட ஒரு ஹீன் நான் சேர மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். அபூபக்கர் சொன்னாங்க, இதை கொண்டு நோக்கம் கியாமத்து நாள் வரைந்தான், நீங்க என்ன நாடுறீங்க சொல்லும் பொழுது அபூபக்கர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லவில்லையா, வமதாஉன் இலா ஹீன், இந்த உலகத்தினுடைய கட்டுச்சாதம் அது மௌத்து வரைக்கும். இந்த இடத்தில் ஹீன் என்பதை கொண்டு நோக்கம் மௌத்து தான் அல்லாஹ் நாடுகிறானே, இதை நீங்கள் பார்க்கவில்லையா அப்படின்ற உடனே இவருக்கு கொஞ்சம் ஆறுதல். அப்ப கியாமத்துல இருந்து மௌத்துக்கு கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு. அப்ப உலகத்திலேயே மௌத்துக்குள்ள இந்த மனைவியை மீட்டிடலாமா, அதுவும் கொஞ்சம் சிக்கல் இருக்கிறது. அப்ப இவர் புலம்புறார், இதுல வேற ஏதாவது சட்டங்கள் மாறுகிறதா யோசித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கும் பொழுது உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார். சந்திச்சோடனே இவங்கிட்ட ஏதாவது மாற்றங்கள் வித்தியாசமாக எதுவும் கிடைக்குமா என்று சொல்லி தன்னுடைய மனைவியிடத்தில் தான் பேசிய வார்த்தையை சொல்லிவிட்டு ஹீன் என்று புழங்கிவிட்டேன், இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கும் பொழுது உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், தஅகுலுஹா குல்ல பிஇத்னி ரப்பிஹா. அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லுகிறான், என்ன? ஒரு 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 பழம் கனி வர்க்கங்களை தருவது ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒரு தடவை தரும் என்று அல்லாஹ் ஹீன் என்று சொல்லுகிறானே. அப்ப இந்த வார்த்தையில் ஹீன் என்று சொன்னால் 6 மாதங்கள். தஃப்சீர்ல சித்தத்த அஷ்ஹுர்னு சொல்றாங்க. 6 மாதத்திற்கு ஒரு தடவை மரங்கள் கனி வர்க்கங்களை தருகிறதே. இவருக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம், வேற ஏதாவது இன்னும் கொஞ்சம் சட்டம் நெருங்க கூடாதா, மனைவியோடு சேர்ந்து விட மாட்டேனா என்று யோசித்துக் கொண்டு, இப்ப மறுமையிலிருந்து இறங்கி மௌத்து வரைக்கும் வந்துச்சு, மௌத்திலிருந்து இறங்கி 6 மாதத்துக்கிட்ட வந்து விட்டது, வேற ஏதாவது கிடைக்காதா என்று புலம்பிக் கொண்டே ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு நிலைமையை எடுத்து சொல்லுகிறார்கள். நிலைமையை எடுத்து சொன்னவுடன் ஹசரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன். அல்லாஹ் அல் குர்ஆன்ல இப்படி சொல்லுகிறான், அவர்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்களே, தஸ்பீஹ் செய்வார்களே. அப்ப இந்த இடத்தில் ஹீன் என்பதை கொண்டு நோக்கம் காலை மாலை. இப்ப நீங்க காலையில உங்க மனைவிட்ட இந்த வார்த்தையை சொல்லி இருந்தா மாலையில உங்க மனைவியோடு சேர்ந்து கொள்ளலாம். மாலையில் இந்த வார்த்தையை சொல்லி இருந்தால் காலையில் உங்க மனைவியோடு சேர்ந்து கொள்ளலாம். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார். இப்ப ஹீன் என்ற வார்த்தைக்கு இவ்வளவு அர்த்தங்களா? புலம்பிக் கொண்டே வருகிறார். இடையில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நிலவரத்தை முழுவதையும் சொல்லுகிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கியாமத் வரை சொன்னார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அதே குர்ஆனினுடைய வசனங்களை சொல்லி மௌத் வரைக்கும் என்றார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அதே குர்ஆனினுடைய வசனங்களை சொன்னார்கள், 6 மாதம் என்றார்கள். அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டேன், காலையில சொன்னா மாலையில மீட்டிக் கொள்ளலாம் என்கிறார்களே, யா ரசூலல்லாஹ் நான் எதை பின்பற்றுவது? பெருமானாரிடத்தில் கேட்ட கேள்வி இதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம், எனது தோழர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போல. ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், நீங்கள் அவர்களை யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த கருத்து வேறுபாடுகளை ஆரம்பத்திலே இருந்தே இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிறார். அப்ப இந்த கருத்து வேறுபாடுகள் உலமாக்களினுடைய பொறுப்பில் விட்டுவிட வேண்டும். பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த கருத்து வேறுபாடுகளில் எக்காரணத்தை கொண்டும் இணையாமல் நாம் அதனுடைய அமல்களுடைய விஷயத்தில் நாம் கண்ணும் கருத்தோடு இருக்க வேண்டும்.
உலமாக்களுடைய விஷயத்துல சொல்றாங்க, அல் உலமா நவ்ஆன், உலமாக்கள் என்று சொன்னால் இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. உலமாக்கள் இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். அதுல முதலாவது உலமா உத்துன்யா, உலகத்தை சார்ந்த உலமா, உலமா உல் ஆஹிரா, மறுமையினுடைய உலமா இமாம்கள். உலமா உத்துன்யா உலகத்தை சார்ந்த இமாம்கள், உலமா உல் ஆஹிரா. முதல் வகை உலமா மார்க்கத்தை சார்ந்தவர், இன்னொரு வகை உலமா உத்தௌலத் ஆட்சிக்கான உலமா, மூன்றாவது வகை சொல்றாங்க உலமா உல் உம்மத், படைப்பினங்களுக்குரிய உலமா. சொல்றாங்க அல் உசைமீன் என்று ரஹ்மஹுமுல்லா தன்னுடைய கிதாபில் எழுதுறாங்க, அல்லாஹும்ம ஜஅல்னா வ இய்யாக்கும் அன் நகூன உலமா இல் மில்லத், நாம் முதல் வகை உலமாவாக ஆகுவதற்கு விருப்பப்பட வேண்டும். இவர் யார் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய சட்டங்களை தெளிவாக விளங்கி வைத்திருப்பார், ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகளை தெளிவாக விளங்கி வைத்திருப்பார். எந்த ஒரு செல்வந்தருக்கோ எந்த ஒரு ஏழைக்கோ எந்த பாகுபாடும் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய சட்டத்தை சரியான முறையில் சொல்லக்கூடியவர் தான் உலமா உல் மில்லத். இந்த கிதாபை எழுதின ஆசிரியர் சொல்லி காட்டுகிறார், அல்லாஹும்ம ஜஅல்னா மின்ஹும், எனக்காக வேண்டி இந்த கூட்டத்தில் நான் ஆக வேண்டும் என நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று சொல்லி காட்டுகிறாரே. இன்னொரு வகை உலமா இருக்கிறாங்க, உலமா உல் தௌலத், ஆட்சிக்கான உலமா. இவர் யாரு? இமாம். இவரை பொறுத்தவற்றிலும் ஏதேனும் செல்வந்தர்களிடத்தில் ஏதேனும் ஒரு அன்பளிப்புக்காக வேண்டியோ அல்லது பணக்காரர்களிடத்தில் ஏதேனும் ஒரு பதவிக்காக வேண்டியோ உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக வேண்டி மார்க்க சட்டங்களை முன்பின் ஆக்கக்கூடியவர் என்பதாக சொல்றார். அதே கிதாபில் எழுதுறார். மூன்றாவது உலமாவுடைய வகையை சொல்லி காட்டுகிறார்கள், உலமா உல் உம்மத். இவர் பொறுத்தவரைக்கும் எப்படின்னா இரண்டு நிலைப்பாடுகளோடும் இருப்பார். இந்த ரெண்டு பேருமே நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பிடிக்கப்படுவார் என்பதாக கிதாபுகள்ல எழுதி காட்டுகிறாங்க. ஏன்னா ஒரு ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, லா யஸாலு கதமு இப்னு ஆதம், ஒரு மனிதனுடைய பாதங்கள் நாளை மறுமையில் நகண்டு விடாது, நீ கற்ற கல்வியின்படி அமல் செய்வதற்கு எப்படி அமல் செய்தாய் என்று பதில் சொல்லாத வரைக்கும் மனிதனுடைய பாதங்கள் அந்த இருந்த இடத்தை விட்டும் நகல முடியாது என்பதாக ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்ப இந்த உலமாக்களினுடைய வகையை கிதாபுகள்ல எழுதுறாங்க. சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? நாம் உலகத்தினுடைய தேவைகளுக்காக வேண்டி எத்தனையோ டாக்டர்களை பார்க்கிறோம், உலகத்தினுடைய தேவைக்காக வேண்டி எத்தனையோ இன்ஜினியர்களை பார்க்கிறோம். ஏதேனும் சின்ன நோய் வந்து விட்டதா அல்லது வாழ்க்கையில் பிரச்சனையா, கோர்ட்டு கேஸுக்காக வேண்டி தமக்கென்று ஒரு வக்கீலை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆனால் தீனுடைய விஷயங்களுக்கு நாம் என்ற நினைத்ததையெல்லாம் நாம் நினைத்த இடங்களிலெல்லாம் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் நாம் மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு உலமாவினுடைய தொடர்போடு நாம் இருக்க வேண்டும். மார்க்க சட்டங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் தொடர்ந்து அது சார்ந்த உலமாக்களிடத்தில் நாம் கோரிக்கை கேள்விகள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா கிதாபுகள்ல நிறைய எழுதுறாங்க. இரண்டு வகையான உலமாக்களை கிதாபுகள்ல குறிப்பாக எழுதி காட்டுகிறார்கள். முதலாவது வகை உலமா உஸ்ஸு, உலகத்தை சார்ந்த உலமா. இரண்டாவது வகை உலமா உல் ஆஹிரா. இப்ப உலமா உத் துன்யா உலகத்தினுடைய உலமா, உலமா உல் ஆஹிரா ஆஹிரத் மறுமைக்கான உலமா. இரண்டு வகையாக எழுதி காட்டுகிறார்கள். அதனுடைய அடையாளங்களை சொல்லி காட்டுறாங்க. மறுமைக்குரிய உலமாக்கள் யார் தெரியுமா? முதலில் அந்த இமாமிடத்தில் ஹஷியத்துல்லா, அல்லாஹ்வினுடைய பயம் முதல் கட்டமாக அவரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. முதல் கட்டமாக இப்ப நாம் பின்பற்றக்கூடிய இமாம்கள், நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய இமாம்களை முதல் கட்டமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பாளராக இருக்கக்கூடியவர்களாக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏதோ எல்லாரிடத்திலையும் நாம் கேள்வி கேட்டுக்கொண்டோம், எல்லோரும் ஹதீஸை போல சொல்லுகிறார்கள் என்பதற்காக வலையத்தளங்களில் பார்த்த காட்சிகளையும் நாம் கண்ட காட்சிகளையும் வாட்ஸ்அப் தளங்களில் நாம் பார்த்த ஹதீஸ்களையும் பரப்புவது பெரிய விஷயம் அல்ல. உலமாக்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுல முதலாவதாக ஹஷ்யத்துல்லா, அல்லாஹ்வை அவர் அஞ்சக்கூடியவராக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வை அதிகம் அதிகம் அஞ்சக்கூடியவர் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய உலமாக்கள் தான். இந்த இடத்துல சொல்றாங்க அல் ஹஷியத், அல்லாஹ்வை அஞ்சுதல் என்பது அவரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இரண்டாவது வகை அந்த உலமாவுடைய ஆஹிரா, மறுமைக்கான உலமாக்களுடைய இரண்டாவது அடையாளமாக எழுதி காட்டுகிறார்கள், அல்லது யஅரிஃபு லிசானல் ஹால், சூழ்நிலைகளை அவர் நல்ல முறையில் தெரிந்திருப்பார். அந்த மஹல்லாவுடைய சூழ்நிலைகளை சரியான முறையில் தெரிந்திருக்கக்கூடியவராக அந்த இமாம் இருக்க வேண்டும். கிதாபுகள் எழுதுறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மக்களினுடைய சூழ்நிலைகளை அறிந்து அவர்களுக்கு தோதுவாக பதில் சொல்லுவார்களாம். பல நபர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க. வந்த உடனே முதல் கேள்வி கேட்பாங்க, ஐயுல் இஸ்லாமி அஃதல் யா ரசூலல்லாஹ், நபிகளே இஸ்லாத்துல சிறந்த விஷயம் எது என்று கேட்கும் பொழுது ஒருத்தவருக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, துத்இமுத் தஆம், நீ ஏழைகளுக்கு உணவு கொடு. இன்னொருத்தவரும் அதே கேள்வி கேட்டு வந்திருப்பார், வதுசத்திக், நீ சதக்காவை செய். இன்னொருத்தவரும் அதே கேள்வி கேட்டு வந்திருப்பார், அந்த துரீத் பிர்ருல் வாலிதைன், உன் பெற்றோருக்கு நீ உபகாரம் செய் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் ஒரே கேள்விக்கு ரசூலுல்லாஹ் மூன்று விதமான பதில்களை சொல்லுகிறார்கள்? அதனால் ஃபுகஹாக்கள், ஹதீஸ்கலை வல்லுநர்கள் இந்த விளக்கத்திற்கு சொல்லி காட்டுகிறாங்க. லிசானுல் ஹால், ஒரு ஆலிம், ஒரு மார்க்க சட்டத்தை அறிந்திருக்கக்கூடியவர், நாம் யாரிடத்தில் போய் மார்க்க சட்டத்தை கேட்க வேண்டும் என்று நாம் தேர்வு செய்யப்படுபவர் அந்த மக்களுடைய சூழ்நிலைகளை தெரிந்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் அப்படி தெரிந்திருந்ததால் தான் ஒவ்வொரு நபருக்கும் அந்தந்த சூழ்நிலைக்கு தோதுவாக பதிலை சொல்லி இருக்கிறார்கள்.
அப்ப நம்ம விளங்கி இருக்க வேண்டும். ஒரு கிராமவாசி ரசூலுல்லாஹ்ட்ட வருவாராம். வந்த உடனே அவர் கேட்பார், யா ரசூலல்லாஹ், ஐயுல் இஸ்லாமி அஃதல்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அக்பிரினி மாதா ஃபரதல்லாஹு அலைய மினஸ் ஸலா. அல்லாஹ் வந்து தொழுகையில எனக்கு என்ன கடமையாக்கி இருக்கிறான் சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். சொன்ன உடனே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், 5 நேர தொழுகை. அடுத்து கேட்பாரு வேற மாதா. அவர் ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்லுவாங்க, அல்லாஹ் உன் மீது நோன்பு நோற்பதை கடமையாக்கி இருக்கிறான், ஜகாத் கொடுப்பதை கடமையாக்கி இருக்கிறான், ஐவேளை வசதி இருந்தால் ஹஜ்ஜு செய்வதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன முடித்த உடனே இந்த தோழர் என்ன செய்யறாரு, வல்லாஹி லா அஸீது அலா தாலி, அல்லாஹ் நீ சத்தியமா இதுக்கு மேல நான் கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் போன பிறகு சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, மன் சர்ர ஐயந்துரஹு இலா அஹ்லில் ஜன்னா ஃபன்துர் இலா ஹாதா. உலகத்துல வாழும் பொழுதே ஒரு சொர்க்கவாதியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப லிசானுல் ஹால், மக்களினுடைய சூழ்நிலைகளை தெரிந்து பேசக்கூடியவராக நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அடுத்து மூன்றாவதாக வஜாதிலுஹும் பில்லத்தி ஹிய அஹ்சன், நல்ல முறையில் மக்களுக்கு மார்க்க சட்டத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவராக அந்த இமாம் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விவாதங்களை செய்து மக்களை தன் பக்கம் திசை திருப்பி மார்க்க சட்டத்தை கற்றுக்கொள்பவருக்கு நரகம் இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் ஒருவர் சத்தியத்தில் இருந்த நிலையிலேயே விவாதம் செய்வதை தடுத்துக் கொள்கிறாரோ, நம்ம மார்க்கத்தில் கொஞ்சம் சட்டத்தை அறிந்து வைத்திருந்தால் உடனே விவாதத்தில் இறங்கி விடுகிறோம். இது கூடும் அது கூடும், இது கூடாது அது கூடாது, ஹதீஸில் இப்படி வந்திருக்கிறது அப்படி வந்திருக்கிறது என்ற ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவாதங்கள் புரிந்து தன்னை தோற்கடிப்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே ஆர்வம் ஊட்டியது இல்லையா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அன ஸஈமுன் பிபைத்தி ஃபீ அர்தி ரஃதில் ஜன்னா, நான் ஒருத்தருக்கு மட்டும் சொர்க்கத்தினுடைய நடுப்பகுதியை வாங்கி தருவதற்கு நான் பொறுப்படுத்திக் கொள்கிறேன். அது யார் தெரியுமா சொல்லிட்டு சொல்றாங்க, லிமன் தரக்கல் மர்அ வ இன் கான முஹக்கன், யார் ஒருவர் சத்தியத்தில் இருந்தும் கூட தான் சத்தியத்தில் தான் இருக்கிறோம் என்று தெரிந்தும் கூட விவாதம் செய்வதை விட்டு விடுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய நடுப்பகுதியை வாங்கி தருவதை நான் பொறுப்படுத்திக் கொள்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப யோசித்து பார்க்கிறோம், விவாதங்கள் செய்து கொண்டிருப்பதையும் ஹதீஸ்களை வைத்து தர்க்கங்கள் செய்து கொண்டிருப்பதையும் தவிர்த்திருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அடுத்து சொல்றாங்க, தஅமீமுல் உம்மா, உம்மத் அதாவது சமுதாயத்தின் மீது அளவு கடந்த ஆசை உடையவராக இருக்க வேண்டுமா? நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய மார்க்க அறிஞர் சமுதாயத்தின் மீது அளவு கடந்த ஆசை உடையவராக இருக்க வேண்டும். இன்றைக்கு பார்க்கிறோம், அது செய்யலைனா நீ காஃபிர், இது செய்யலைனா காஃபிர், அது வழிகேடர், நீ நரகத்துக்கு தான் போவ. சர்வ சாதாரணமாக நாம் வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறோம். இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. ஒருத்தவரை பார்த்து சர்வசாதாரணமாக காஃபிராக்குவதும் ஒருவரை பார்த்து வழிகேடராக ஆக்குவதும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த வாழ்க்கை முறை அல்ல. தன்னை துன்புறுத்தியவர்களையும் பெருமானான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்களே. உத்பா பின் அபி வக்காஸ், உஹதுடைய யுத்தம், கடுமையான யுத்தத்தில இந்த உத்துபா என்ன செய்கிறாரு? ஒரு வாளை எடுத்து பெருமானாரின் மீது எறிகிறார். வாளை எடுத்து எறிகிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிடரில் அந்த வாள் பட்டு விடுகிறது. அப்படியே ரசூலுல்லாஹ் சாய்ந்து விடுகிறார்கள், கீழே விழுந்து விடுகிறார்கள், பிடரியிலும் அடிபட்டு விடுகிறது. வாள் பெருமானாருடைய பல்லை தாக்குகிறது. அப்படியே பல்லிலிருந்து ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உத்துபாவிற்காக வேண்டி நீங்கள் இப்பொழுது பதுவா செய்யுங்கள், அவன் அழியட்டும் யா ரசூலல்லாஹ். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கைகளை உயர்த்துகிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் நினைத்தார்களாம், இன்றைக்கு உத்துபா நாசமானான் என்று நினைக்கும் பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உத்துபாவிற்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஃபிர் கௌமின் ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், இந்த இவர்களை மன்னித்து விடு, இவர்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோய்வினை கொடுத்தவரும் கூட அவரை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிராக்கியதில்லை. நிறைய சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். அப்துல்லாஹ் பின் உபை பின் சலூல் மிகப்பெரிய முனாஃபிக். அபூஜஹல் கூட நரகத்தினுடைய மேல்தட்டு, ஆனால் அப்துல்லாஹ் பின் உபை மிகப்பெரிய கொடூரன், நரகத்தினுடைய கீழ்த்தட்டு. இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். அப்துல்லாஹ் பின் உபை மௌத்தாகி கிடக்கிறார். முழு மதீனாவிற்கும் தெரியும் இவன் மிகப்பெரிய முனாஃபிக். அந்த உபையுடைய மகன் வேகமாக ரசூலுல்லாஹ்ட்ட வர்றார். யா ரசூலுல்லாஹ், எனது தந்தை மௌத்தாகி விட்டார், அவருக்காக வேண்டி ஜனாசா தொலை வையுங்களே, உங்களுடைய துண்டை தரலாமா? உடனே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து தன்னுடைய துண்டை கொடுக்க வைக்கிறாங்க. கொடுத்து விட்டு ஜனாசா தொழுகைக்காக வேண்டி பெருமான் வேகமாக போகும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தடுத்துடுறாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்க போறீங்க? இவர் யார் தெரியுமா? மிகப்பெரிய முனாஃபிக், நயவஞ்சகன். இவனுக்காக வேண்டியா நீங்கள் ஜனாசா தொலை வைக்க போகிறீர்கள்? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒரு கால் ஜனாசா தொலை வைத்தால் அல்லாஹ் இவரை மன்னிக்க கூடும், அப்படியாவது அல்லாஹ் இவரை மன்னித்து சொர்க்கத்தில் அனுப்பிவிடலாம். உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். இஸ்தக்ஃபிர் லஹும் அவு லா தஸ்தக்ஃபிர் லஹும் நபியே, நீ ஜனாசா தொலவை அல்லது தொலை வைக்காமல் விட்டுவிடு. இன் தஸ்தக்ஃபிர் லஹும் 70 மர்ரா, 70 தடவை நீ இவருக்காக வேண்டி ஜனாசா தொலை வைத்தாலும் ஃபலன் யக்ஃபிரல்லாஹு லஹும், அல்லாஹ் இந்த முனாஃபிக்கை நயவஞ்சகனை மன்னிக்க மாட்டேன் என்பதாக குர்ஆன்ல இறக்கினானே. இதை கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, எனக்கு ஒரு கால் 70 தடவை தொலை வைத்தால் மன்னித்து விடுவேன் என்று அல்லாஹ் சொன்னாலும் கூட இந்த நயவஞ்சகனுக்கு நான் 70 தடவை கூட நான் ஜனாசா தொலை வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்றார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஒவ்வொரு நபரையும் நாம் இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கி கொண்டிருக்கிறோம். அப்ப நாம் மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு தகுதியானவர்களாக ஒரு இமாமை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் மார்க்க சம்பந்தப்பட்ட சட்டங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து வேறு எல்லாரிடத்திலும் சட்டங்களை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு வக்கீல் என்று சொன்னால் ஒரு நபரை பார்க்கிறோம், ஒரு டாக்டர் குடும்பத்திற்கு ஒரு டாக்டர் வைத்திருக்கிறார், வீடு கட்டுவதற்கு குறிப்பிட்ட இன்ஜினியர் இருக்கிறார். மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு குறிப்பிட்ட இமாம்களை தவிர்த்து வேறு எந்த ஒன்றிலும் நாம் மார்க்க சட்டங்களை தெரியாமல் இவரிடத்திலே அனைத்து சட்டங்களையும் நாம் தெரிந்து கொள்ளுவோமேயானால் எல்லா விதமான குழப்பங்களை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்து விடுவான். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.